ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க லெசனுக்குள்ளே போகலாங்களா? ம் எல்லாம் ஜாலியாக இருக்கீங்களா? லீவெல்லாம் முடிச்சுட்டு நியூ இயர்லாம் செலிப்ரேட் பண்ணிவிட்டு வாங்க. நமக்கு ஃபஸ்ட்டு லெசனில் என் நினைவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலாகவே கொடுத்துருக்காங்க. பார்க்கலாங்களா? உலா போகலாம், உலா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு. உலானா என்னது? நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணி போகிறது தான் உலா போகிறது. இப்போ லீவ் டேஸில் எல்லாருமே ஊருக்கு அவங்க தாத்தா பாட்டி அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்களே, அந்த மாதிரி இவங்க எங்கே உலா போக போகிறாங்கன்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு பாடலாமா? உலா போகலாம். நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தமேதும் இல்லை, வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. நிலா போல நிலா போல உலா போகலாம், நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம். நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. எப்படி இருந்துச்சு பாட்டு? நல்லா இருந்துச்சுங்களா? இப்போ நிலாவை பற்றின ஒரு பாடல் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. நிலாவை பற்றின பாடல். இப்போ நிலாவை பார்க்கலாம். நிலானா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நிலா எங்கே தெரியும்? வானத்தில் தானே தெரியும். இப்போ அதான் ஃபர்ஸ்ட் லைன்ல கொடுத்துருக்காங்க, நிலா பாரு நிலா பாரு நீல வானிலே. வானம் என்ன நிறம்? நீல நிறம் தானே. இப்போ நீல வானிலை எதை பார்க்க சொல்லியிருக்காங்க? நிலாவை பார்க்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாருங்க, நம்ம நிலா பார்த்துட்டே நடந்துக்கிட்டே இருந்தோம்னா நிலாவும் நம்மளை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்ல. அப்ப நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்துடுமே. நாம் நடக்க நடக்க அது பின்னாடியே நம்ம கூடயே வந்துடும். நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்துட்டீங்கன்னா பரவாயில்ல, பார்க்கலாட்டி நிலா வானத்துல தெரியும் போது நீங்களும் நடந்து பாருங்க. உங்க கூடயே உங்களை பின்தொடர்ந்தே நிலா உங்க கூடயே வந்துட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தமேதும் இல்லை. நிலா எப்படிப்பட்டது இருக்கும்? பௌர்ணமியானா முழு நிலவா நல்லா வெள்ளை கலர்ல அழகா தெரியும் பௌர்ணமி டைம்ல. அப்புறம் பௌர்ணமிக்கு அடுத்தடுத்த நாள்லாம் எப்படி ஆகும்? நிலா கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சுக்கிட்டே வரும். அதுக்கடுத்து ஒரு நாள் அமாவாசை வரும். அமாவாசை டைம்ல நிலா ஒண்ணுமே தெரியாது, வானத்துல நிலாவே தெரியாது, வானம் ஃபுல்லாவே இருட்டா இருக்கும்ல. அதுக்கடுத்து அமாவாசை முடிஞ்ச பிறகு எப்படி ஆகும்? கொஞ்சம் கொஞ்சமா நிலா தெரிய ஆரம்பிக்கும். அப்ப பௌர்ணமி ஆனோனையும் முழு நிலவா நமக்கு தெரியும்ல. அப்ப அது எப்படிப்பட்டதா இருக்கும்? வளரும், அப்புறம் தேயும், அப்புறம் கொஞ்ச நாள்ல வளரும், அப்புறம் கொஞ்ச நாள்ல தேயும். அந்த வளரும் தேயிறதுனால அதுக்கு எந்த வருத்தமும் இல்லையா. அதுதான் சொல்றாங்க, வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதும் இல்லை. அடுத்து பாருங்க, வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. இப்ப நிலா நம்ம பார்க்குறோம், நிலா நல்லா தெரியுது. கொஞ்ச நேரத்துல வானத்துல இருக்கக்கூடிய மேகங்கள்லாம் என்ன செய்யும், அந்த நிலவை மறைத்திடும். அந்த மறைக்கும் போது அந்த நிலாவுக்கு வருத்தமா இருக்குமா? ஆஹா, நம்ம யார் கண்ணுக்குமே தெரிய மாட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுமா? வருத்தப்படாது, வாடி நிற்காது. ஏன்னா கொஞ்ச நேரத்துல அதுக்கு தெரியும், மேகம் வந்து நம்மளை விட்டு போனோனையும் நம்ம வெளியே தெரியுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தெரிஞ்சிடும். அதனாலதான் அது எப்பயுமே வாடி நின்றதில்லை. அதனால நமக்கும் எந்த ஒரு துன்பமும் கஷ்டமும் ஏற்பட்டாலும் நம்மளும் என்ன செய்யக்கூடாது, வாடி போய் நிற்கக்கூடாது. அம்மா அப்பா சொல் பேச்சு ஹாப்பியா இருக்கணும். ஓகேங்களா? அதான் சொல்ல வராங்க. வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை அப்படின்னு சொல்ல வராங்க. புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, நிலா போல நிலா போல உலா போகலாம். நிலா ஒரு இடத்துலயேவா இருக்கும், அது பாட்டுக்கு இந்த சைடு இருந்து அந்த சைடு, அந்த சைடு இருந்து அந்த சைடு வந்துட்டே இருக்கும்ல. இப்ப நிலா போல நாமளும் என்ன செய்யலாம், உலா போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எங்க? நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம். எங்க மகிழலாம்? நீலவானத்துல தானே நிலா இருக்கும், அங்க நீந்தி மகிழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை பத்தின ஒரு பாடலாக நமக்கு முதல் பாடத்துல நமக்கு கொடுத்துருக்காங்க. என் கூட சேர்ந்து நீங்களும் பாடுறீங்களா? வாங்க. நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை, வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. நிலா போல நிலா போல உலா போகலாம், நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம். நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம். இந்த பாடல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம